பாளையங்கோட்டையில் பொதிகை தமிழ் சங்கம் சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது. பொதிகை தமிழ் சங்கம் சார்பில் தமிழக முதல்வருக்கு பாராட்டு விழா மற்றும் tamil vaara vila பாளையங்கோட்டையில் உள்ள அரசு அருங்காட்சியகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு பொதிகை தமிழ் சங்க நிறுவனர் கவிஞர் பேரா தலைமை வகித்தார். வீழ்ச்சியொரு தமிழகத்தில் எழுச்சி வேண்டும் என்ற தலைப்பில் kavithai potti நடத்தப்பட்டது. காரைக்குடி, மதுரை, திண்டுக்கல், நாகர்கோவில், தூத்துக்குடி, திருநெல்வேலி, பாளையங்கோட்டை உட்பட்ட பல்வேறு பகுதிகளை சேர்ந்தவர்கள் பங்கேற்று kavithai வாசித்தனர். சிறப்பாக kavithai வாசித்த காரைக்குடியை சேர்ந்த சபீதா பானு, மதுரை பாலகிருஷ்ணன், மேலப்பாளையம் எமி கிங்ஸ்லி, மனோ ஆகியோருக்கு புரட்சி கவி பாரதிதாசன் பெயரில் விருதுகள் வழங்கப்பட்டன. போட்டி நடுவர்களாக திண்டுக்கல் ஷாஜகான், செல்வ மாரிமுத்து, நாகர்கோவில் வனசெல்வி, வனசெல்வி அரவிந்தன் ஆகியோர் செயல்பட்டனர். கண்ணதாசன் இலக்கிய பேரவை தலைவர் ராமுருகன், திருக்குறள் தகவல் மைய தலைவர் வை ராமசாமி, லெனின் செயற்குழு உறுப்பினர் ப. ராமகிருஷ்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
எந்த கோரிக்கையுமே இந்த நெல்லை மாவட்டம் முதலிலேயே எடுக்கும். சுதந்திர வரலாற்றில் எழுச்சி அது எங்கே ஏற்பட்டது என்றால் இந்த நெல்லை மாவட்டத்தில் தான் வஉசியால் ஏற்படுத்தப்பட்டது. அதே போன்று ஒரு அறிஞர் பெருமக்களை பெருமைப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டு இந்த பொதிகை தமிழ்ச் சங்கம் கலைஞர் பெயராலே பல்கலைக்கழகம் வேண்டும் என்ற வேண்டுகோளை முதல் முதலாக இந்த பொதிகை தமிழ்ச் சங்கத்தின் மூலமாக பேராரியா வைத்ததனுடைய விளைவுதான் அதை செவிசாய்த்த தமிழக முதல்வர் அவர்கள் ஆணையிட்டு தொடங்குகிறார்கள் என்று சொன்னால் எதையும் முன்னெடுத்து செல்கிற மாவட்டமாக இந்த நெல்லை மாவட்டம் விளங்குகிறது. tamil உணர்வாளர்கள் அதிகம் கொண்ட மாவட்டமாகவும் இருக்கிறது. இந்த சாகித்ய அகாடமி என்று சொல்லுவோமே, அந்த பட்டியலை பார்ப்பீர்களே ஆனால் அதிலே அதிகமாக இடம்பெற்றவர்களும் இந்த மாவட்டத்தில். அதைத்தான் ஐயா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அடுத்தும் தமிழறிஞர்களை போற்றுகிற நிகழ்வை இந்த பொதிகை தமிழ் சங்கம் தொடர்ந்து எடுத்து வருகிறது என்பதை. tamil vaara vila tamil உணர்வை நம் இதயத்திலே தட்டி எழுப்பிய பாரதிதாசனை பாராட்டுகிற வகையில் ஒரே மாதத்திலே பிறந்து அந்த மாதத்திலே இறந்தவர் பாரதிதாசன். ஏப்ரல் ஐயா அப்படித்தானே? ஏப்ரல் மாதத்திலே பிறந்து ஏப்ரல் அதே மாதத்துல செத்துட்டாங்கன்னு கேட்டாங்க. 135வது ஆண்டு விழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அவரை பெருமைப்படுத்துவதற்காக இந்த அரசு tamil vaara vila என்று எடுத்து நடத்தி வருகிறது. எல்லா tamil உணர்வுகளும் தன் இதயத்தை ஏற்று பெருமைப்படுத்துகிற இந்த அரசுக்கு அனைவரும் வலுவோடு வருகிற தமிழராக வந்து என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்கிறேன்.
நன்றி.
வாழ்த்துரையில் குறிப்பிட்டது போல பொதிகை தமிழ்ச்சங்கத்தினுடைய குரலை தமிழ்நாடு அரசு இன்றைக்கு நிறைவேற்றியிருக்கிறது என்பதை கொண்டாடுகின்ற விதமாகத்தான் திருநெல்வேலியிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்த அன்றைக்கே சந்திப்பு பேருந்து நிலையத்தில் பொதுமக்களுக்கும் குறிப்பாக கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் இனிப்புகள் வழங்கி நாங்கள் அதை கொண்டாடி மகிழ்ந்தோம். பொதிகை தமிழ்ச்சங்கம் அரங்குகளில் நடத்திய இந்த அமைப்பு முதன் முதலாக வெளியில் ஒரு நிகழ்ச்சி நடத்தியது என்று சொன்னால் அது கலைஞர் பெயரில் பல்கலைக்கழகம் அமைத்த அந்த நிகழ்ச்சிக்காக பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கிய நிகழ்ச்சி தான். அந்த மகிழ்ச்சியை நாம் இன்றைக்கு சேர்த்து கொண்டாடி கொண்டிருக்கின்றோம் என்பதைத்தான் அண்ணா குழுக்குழல் இள முருகன் அவர்கள் உறுதிபட பதிவு செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய நன்றி. தொடர்ந்து திருக்குறள் தகவல் மையத்தினுடைய தலைவர் முனைவர் மை ராமசாமி அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார். நம்முடைய பொதிகை தமிழ்ச் சங்கத்தினுடைய அனைத்து நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு நமக்கு பெருமை சேர்த்து வருகிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். பொதிகை தமிழ்ச்சங்கம் கடந்த 10 ஆண்டுகளில் திருநெல்வேலியில் ஆற்றி வருகின்ற அரும்பணிகளை நாடறியும், அனைத்து ஏடுகளும் அறியும். எத்தனையோ அமைப்புகள் இருந்தாலும் கூட பொதிகை தமிழ்ச்சங்கம் அதற்கென ஒரு தனி பாதை அமைத்து பயணத்தை மேற்கொண்டு வருகிறது. இந்த அமைப்பின் சார்பாக நாம் ஏற்கனவே சொன்னது போல முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பெயரில் தமிழ்நாட்டில் ஒரு பல்கலைக்கழகம் அமைக்க வேண்டும். அவரது நூற்றாண்டு நினைவாக 2023ஆம் ஆண்டில் பொதிகை தமிழ்ச்சங்கம் நடத்திய அவருடைய நூற்றாண்டு விழாவில் முதன் முதலாக கலைஞர் பெயரில் ஒரு பல்கலைக்கழகம் அமைக்க வேண்டும். கலைஞர் ஒரு பல்கலைக்கழகமாகவே வாழ்ந்தவர். ஆகவே அவர் பெயரில் பல்கலைக்கழகம் ஒன்று அமைவது அவசியம். அதுதான் அறிவார்ந்த உலகத்தில் அவருக்கு புகழை சேர்க்கும் என்கின்ற கோரிக்கையை நெல்லையிலிருந்து முதன் முதலாக பொதிகை தமிழ்ச்சங்கம் எழுப்பியது. 2023 எழுப்பிய ஒரு கவியரங்கம் kavithai potti நடத்தியதன் காரணமாக நான் ஒரு கவிஞன் என்பதை பதிவு செய்கின்ற நிகழ்ச்சியாக இந்த கவிதையை நான் வாசித்து நிறைவு செய்கிறேன். தொடர்ந்து நம்முடைய ராமகிருஷ்ணன் நன்றி சொல்வார்கள். அதுக்கு பிறகு அனைவருக்கும் சான்றிதழ் நாம் வழங்குகின்றோம். சான்றிதழ் வழங்குகின்ற ஒவ்வொருவரையும் நாம் புகைப்படத்தில் நாம் வந்து அதை பதிவு செய்கிறோம்.
வங்க கடல் தாலாட்டில் கண்ணுறங்கும் சங்கத்தமிழ் கலைஞருக்கு tamil வணக்கம், புகழ் வணக்கம். கலைஞருக்காக kavithai எழுத சாளரம் திறந்து வைத்தேன். வானத்தை வெறித்து பார்த்தேன். மழை தீர்ந்த ஓவியமாய் விரிந்து கிடந்தது வானவில். வானவில்லின் 7 வண்ணங்களில் என் எண்ணங்களை கலைஞரை பொருத்தி பார்த்தேன். tamil உணர்வு, சமூக நீதி, அரசியல் தொண்டு, பேச்சாற்றல், எழுத்தாற்றல், நிர்வாகத்திறன், நலத்திட்டங்கள் என இந்த ஏழோடு நிலைத்த புகழோடு நீடு வாழ்கிறார் கலைஞர் என. tamil உணர்வு கலைஞரின் மூச்சு, சமூக நீதி கலைஞரின் வேதம், அரசியல் பணி கலைஞருக்கு வாழ்வியல், எழுத்தாற்றல் கலைஞரின் ஆளுமை, பேச்சாற்றல் கலைஞரின் இயல்பு, நிர்வாகம் கலைஞரின் திறன், நலத்திட்டங்கள் கலைஞர் தந்த கொடை. கலைஞருக்கன்றி யாருக்கு வரும் இந்த ஞானம், tamil மீதான கரிசனம். கடமை கலைஞரின் மூச்சு, கண்ணியம் கலைஞரின் பேச்சு, கட்டுப்பாடு கலைஞரின் நடை. கலைஞரின் வரிகளில் பலாச்சுவை இருக்கும், பனிமலர் குளிர்ச்சி இருக்கும். சும்மா கிடக்கும் சொற்களுக்கெல்லாம் சூட்சமத்தை சொல்லிக் கொடுக்கும் வித்தை கலைஞருக்கே உரியது. சிப்பிக்குள் சமுத்திரத்தை அடக்கும் சங்கதி கலைஞருக்கே தெரியும். கலைஞரின் வரிகள் சந்தன காற்றிடையே சவ்வாது மணத்திடையே மிதந்து வரும். அவரது சொல் அச்சேராத ஏடில்லை, அசை போடாதவர் எவரும் இல்லை. கலைஞரின் தடம் பதியாத கிராமங்களே இல்லை. வண்டமிழ் வீதி எங்கும் விலாசமாய் வீற்றிருக்கிறார் கலைஞர். வண்டமிழ் வீதி எங்கும் விலாசமாய் வீற்றிருக்கிறார் கலைஞர். ஈரோட்டு பால், காஞ்சி பால், திருவாரூர் பால் இம்மூன்றும் தமிழனுக்கு தாய்ப்பால். ஈரோட்டு பால், காஞ்சி பால், திருவாரூர் பால் இம்மூன்றும் தமிழனுக்கு தாய்ப்பால். எப்பால் உண்டு இப்பாலுக்கு அப்பால், எப்பால் உண்டு இப்பாலுக்கு அப்பால். Karl Marx, Shakespeare, Socrates, Bernard Shaw இவர்களெல்லாம் தமிழகத்தில் பிறக்கவில்லை என்ற குறை நீங்கியது தமிழகத்தில் கலைஞர் பிறந்ததினால். Karl Marx, Shakespeare, Socrates, Bernard Shaw இவர்களெல்லாம் தமிழகத்தில் பிறக்கவில்லை என்ற குறை நீங்கியது தமிழகத்தில் கலைஞர் பிறந்ததால்.
பஞ்சபூதங்கள் இயங்கின கலைஞரை சுட்டித்தான். குறிஞ்சி பூவாய் சட்டமன்ற உறுப்பினராக 12 முறைகள், ஐவகை நிலமாய் முதலமைச்சராக 5 முறைகள். இத்தகைய முதல்வருக்கு பல்கலைக்கழகம் ஒன்று அவர் பெயரிலேயே அமைத்திடல் வேண்டும் என பொதிகை தமிழ்ச்சங்கம் குரல் கொடுத்தது. நெல்லையிலே ஒலித்த முதல் குரலே என்பதில் நமக்கு பெருமைதான். ஒரு பல்கலைக்கழகமாக வாழ்ந்த கலைஞருக்கு அவர் பெயரில் பல்கலைக்கழகம் அமைக்கப்படும் என்ற மாண்புமிகு நம் முதல்வரின் அறிவிப்பு நம் காதுகளில் தேனாய் இனித்தது. அன்றே நெல்லை சந்திப்பு பேருந்து நிலையத்தில் பொதுமக்கள் கல்லூரி மாணவ மாணவியருக்கு இனிப்பி வழங்கி கொண்டாடினோம். இதுவும் தமிழ்நாட்டின் முதல் முறையாக நெல்லையில்தான். நம் பொதிகை தமிழ்ச் சங்கத்தின் குரல் என்பது தமிழர்கள் எல்லோரின் குரலும் தான். அதனை நிறைவேற்றி தந்த மாண்புமிகு நம் முதல்வர் அவர்கள் வாழ்க, மீண்டும் 7வது முறையாக வருக. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வாழ்க, மீண்டும் 7வது முறையாக முதல்வராக வருக என பொதிகை தமிழ்ச் சங்கம் அழைக்கிறது. நன்றி. மீண்டும் முதல்வருக்கு நன்றி மலர்களை பொதிகை தமிழ்ச்சங்கம் சூட்டுகிறது. நீங்கள் வாழ்க நூறாண்டு, வாழும் வரைக்கும் பாராண்டு.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.